வணக்கம். கும்ப ராசியில் சனி உதயம் பிப்ரவரி பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் அஸ்தங்க நிலையில் சனி நகர்கிறது. இப்போது மார்ச் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று காலை ஏழு மணி நாற்பத்தொன்பது நிமிடம் மணிக்கு உதயமாகும். வேத ஜோதிடத்தில் சனி மிக முக்கியமான கிரகமாக கருதப்படுகிறது. ஏனெனில் இது ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டுகள் தங்கி ஒரு நபரின் வாழ்க்கையை மெதுவாகவும் ஆழமாகவும் பாதிக்கிறது. சனி பகவான் தனது அஸ்தங்கத்தை விட்டு வெளியே வரும்போது அவர்கள் இந்த நிலையை அடைந்தால் மக்கள் வாழ்வில் பெரிய மாற்றங்களை கொண்டு வர முடியும். சனியின் அஸ்தமனத்திலிருந்து உதய நிலைக்கு மாறுவது சிலருக்கு மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். சனி தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் உதயமாகிறது. அத்தகைய சூழ்நிலையில் கும்ப ராசியில் சனி உதயம் இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும். இது ஜாதகக்காரர்களுக்கு சாதகமான முடிவுகளை வழங்க முடியும். சனியும் சூரியனில் இருந்து அஸ்தமிக்கும் போது அதன் தாக்கம் குறைந்து அத்தகைய சூழ்நிலையில் அஸ்தமன நிலையில் பல வகையான பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். ஆனால் தற்போது சனி பகவான் உதயமாக இருக்கும் போது கும்ப ராசியில் மக்கள் வாழ்வில் புதிய ஆற்றல் புகுத்தப்பட்டு நம்பிக்கைகள் அதிகரித்து நேர்மறை சிந்தனையுடன் வாழ்க்கையில் முன்னேற முடியும். வேத ஜோதிட சாஸ்திரத்தின்படி மகரம் மற்றும் கும்பம் ஆகிய இரண்டு ராசிகளின் அதிபதியாக சனி கருதப்படுகிறது. இது சுக்கிரனின் ஆதிக்கத்தில் உள்ள துலாம் ராசியில் உச்சநிலையில் இருப்பதாகவும் செவ்வாய் ஆதிக்கம் செலுத்தும் மேஷத்தில் தாழ்ந்த நிலையில் இருப்பதாகவும் கருதப்படுகிறது. ஒன்பது கிரகங்களில் மிக மெதுவாக நகரும் கிரகங்கள் இவை. ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டுகள் தங்கி மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ராசி சுழற்சியை முடிக்க சுமார் முப்பது ஆண்டுகள் ஆகும். யதார்த்தம், தர்க்கம், ஒழுக்கம், சட்டம், பொறுமை, கடின உழைப்பு, உழைப்பு, உறுதிப்பாடு ஆகியவற்றுடன் ராசிக்கு பிரச்சனைகளை கொடுப்பதால் சனி ஒரு கொடூரமான கிரகம் என்பது பொதுவான நம்பிக்கை. இருப்பினும் நடைமுறையில் பார்த்தால் இந்த குணங்கள் அனைத்தும் நபருக்கு ஒரு சிறப்பு ஆளுமையை கொடுக்கும். சனி ஒரு கர்ம கிரகமாகும். இது ஒரு நபருக்கு அவரது செயல்களுக்கு ஏற்ப சுப அல்லது அசுப பலன்களை அளிக்கிறது. இது மட்டுமல்லாமல் ஏழரை சனி காலத்தில் ஒருவர் செய்யும் பணிகளுக்கு பலன்களை வழங்கும் தண்டியரும் ஆவார். சனி ஒரு நபருக்கு பொதுவாக விரும்பாததை கற்றுக் கொடுக்கிறது. எனவே அந்த நபர் அவரை கொடூரமாக கருதுகிறார். அதே சமயம் ஒரு நபரின் ஆளுமையை மேம்படுத்த இந்த குணங்கள் அனைத்தும் இருக்க வேண்டும். எனவே நபர் நல்ல செயல்களை செய்வதில் உறுதியாக இருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையை மக்கள் நலனுக்காக, அதாவது தொண்டு செய்வதில் செலவிடுவதன் மூலம் சனி கிரகம் எப்போதும் உங்களுக்கு ஆதரவளிக்கிறது மற்றும் சனியின் அருளால் ஒரு நபர் ஒரு ஏழையிலிருந்து ராஜாவாக முடியும். ஜனநாயகத்திற்கு காரணமான கிரகம் சனி. எனவே சனியின் அருளால்தான் பெரிய அரசியல்வாதிகள் பிறக்கிறார்கள்.
இப்போது கும்ப ராசியில் சனி உதயம். எனவே அனைத்து ராசிக்காரர்களுக்கும் சனி பகவான் கும்ப ராசியில் உதிப்பது எப்படி என்பதை தெரிந்து கொள்வோம். மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு சனி பத்தாம் மற்றும் பதினொன்றாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் பதினொன்றாம் வீட்டில் உதிக்கப் போகிறார். உங்கள் தொழில் தொடர்பான நிச்சயமற்ற நிலைகள் நீங்கி தொழில் வாழ்க்கையில் வெற்றியை அடையத் தொடங்குவீர்கள் மற்றும் கடினமாக உழைப்பீர்கள். உங்கள் பதவி உயர்வுக்கான பாதை அமையும். உங்கள் நிதி நிலையில் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. வெளியூர் செல்லும் முயற்சியில் இருந்தால் அதிலும் வெற்றி கிடைக்கும். வேலை காரணமாக குடும்பத்திலிருந்து சிறிது தூரம் இருக்கலாம் அல்லது சில காலம் உங்கள் வீட்டை விட்டு வெளியே செல்ல நேரிடலாம். கும்ப ராசியில் சனி உதயம் வியாபாரத்தில் புதிய முயற்சிகளை மேற்கொண்டு வெற்றி பெறுவீர்கள். வேலையில்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கலாம். திருமண வாழ்க்கையிலும் கவனம் தேவை. உங்கள் முயற்சியால் உங்கள் திருமண வாழ்க்கையும் இனிமையாக மாறும். நீங்கள் ஒரு மாணவராக இருந்தால் இந்த நேரத்தில் உங்கள் கல்வியின் மூலம் வேலை பெறுவதற்கான நல்ல வாய்ப்பை பெறலாம். ரிஷபம். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு சனி ஒன்பதாம் மற்றும் பத்தாம் வீட்டிற்கும் அதிபதியாகும். இப்போது உங்களின் பத்தாம் வீட்டில் உதிக்கப் போகிறார். உங்களை தவறாக புரிந்து கொண்டவர்கள் இனி உங்களை புகழ்வதை நிறுத்த மாட்டார்கள். கும்ப ராசியில் சனி உதயம் உங்கள் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை பெறுவீர்கள் மற்றும் உங்கள் நிலுவையில் உள்ள அனைத்து வேலைகளும் முடிவடையும். பணியிடத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். நீங்கள் விரும்பிய இடமாற்றத்தையும் பெறலாம். பணியிடத்தில் உங்கள் நற்பெயர் அதிகரிக்கும் மற்றும் உங்கள் சொந்த அடையாளத்தை உருவாக்குவதில் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் கடின உழைப்பு உங்களுக்கு எல்லாவிதமான வெற்றிகளையும் தரும். நீங்கள் ஏதேனும் ஒரு தொழிலைச் செய்தால் அதிலும் முன்னேற்றத்திற்கான வழிகள் திறக்கப்படும். வேலை தொடர்பாக வெளியூர் பயணம் மற்றும் பிற நகரங்களுக்கு செல்லும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். மேலும் குடும்பத்தில் முழு கவனம் செலுத்தி குடும்பத்தின் தேவைகளை புரிந்து கொள்வீர்கள். தொழில் ரீதியாக உங்களுக்கு சில புதிய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு முன்னேற்றம் தரும். திருமண வாழ்க்கையில் நீங்கள் மன அழுத்தத்தை தவிர்த்து உங்கள் மனைவிக்கு போதுமான நேரத்தை வழங்க முயற்சிக்க வேண்டும். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி எட்டாம் மற்றும் ஒன்பதாம் வீட்டிற்கும் அதிபதியாகும். இப்போது உங்கள் ஒன்பதாம் வீட்டில் உதயமாகிறார். இந்த நேரத்தில் நிலுவையில் இருந்த பல வேலைகள் திடீரென ஆரம்பித்து பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உங்கள் பணியிடத்தில் இடமாற்றம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. நீங்கள் உங்கள் வேலையை மாற்ற முயற்சித்தால் அதிலும் நீங்கள் வெற்றி பெறலாம். தந்தையுடன் இருந்து வந்த மனக்கசப்பு இப்போது ஓரளவு குறையும். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு நீண்ட பயணத்தை மேற்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும்.
நீங்கள் ஏதேனும் வியாபாரம் செய்தால் வணிகம் தொடர்பான பயணங்கள் உங்கள் வணிகத்தின் வளர்ச்சிக்கு சாதகமான ஊடகமாக இருக்கும். கும்ப ராசியில் சனி உதயம் உங்கள் தந்தையின் உடல்நிலையில் சில ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படலாம். உங்கள் சகோதர சகோதரிகளுடனான உறவுகள் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். உங்கள் வருமானத்தை அதிகரிக்க புதிய முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். அவற்றில் பெரிய அளவில் வெற்றியை பெறுவீர்கள். கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு சனி ஏழாம் மற்றும் எட்டாம் வீட்டிற்கும் அதிபதியாகும். இப்போது உங்கள் எட்டாம் வீட்டில் உதிக்கப் போகிறார். சில விஷயங்களில் நேர்மறையாக முன்னேற வேண்டியிருக்கும். சில இடங்களில் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் உடல் நல பிரச்சனைகளை நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும் மற்றும் எந்தவொரு உடல் நல பிரச்சனையும் மோசமடையாமல் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் பிரச்சனை அதிகரிக்கலாம் மற்றும் சில பெரிய நோய்களுக்கு நீங்கள் பலியாகலாம். வாழ்க்கையில் நம்பிக்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் முன்னேற வாய்ப்பு கிடைக்கும். வணிக நல்லிணக்கம் நிலைநாட்டப்படும் மற்றும் சில புதிய வணிக கூட்டாளர்களுடன் நீங்கள் தொடர்புகளை ஏற்படுத்தலாம். ஜாதகத்தில் உங்கள் நிலை சாதகமாக இல்லை என்றால் இது சனியின் தையா என்று அழைக்கப்படும். இது கந்தக் சனி என்றும் அழைக்கப்படுகிறது. அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் தொடர வேண்டும். கும்ப ராசியில் சனி உதயம் நீங்கள் அறிவு மற்றும் மதம் பற்றி அதிகம் பேசலாம். அவற்றில் உங்கள் ஆர்வம் அதிகரிக்கும். நீங்கள் இந்த துறையைச் சேர்ந்தவராக இருந்தால் உங்கள் துறையில் நல்ல வெற்றியை பெறுவீர்கள். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனி ஆறாம் மற்றும் ஏழாவது வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ராசியின் ஏழாவது வீட்டில் உதிக்கப் போகிறார். கும்ப ராசியில் சனி உதயம் உங்கள் வணிகத்தின் முன்னேற்றத்திற்கு குறிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். வியாபாரத்தில் நீண்ட கால திட்டங்களில் ஆதாயம் பெறுவீர்கள். உங்கள் தொழிலை நீண்ட காலத்திற்கு முன்னெடுத்துச் செல்ல நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் தொழிலை விரிவுபடுத்த நினைத்தால் அதிலும் வெற்றி பெறலாம். இதனால் உங்கள் வணிக கூட்டாளருடனான உங்கள் உறவும் மேம்படும். வணிகப் பயணங்கள் உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை அளிக்கும். சில புதிய நபர்களை சந்திப்பதன் மூலம் உங்கள் தொழிலை முன்னேற்ற முடியும். உங்கள் மனைவியின் ஆதரவை பெறுவீர்கள். உங்கள் மனைவியுடன் நீங்கள் சில பிரச்சனைகளை எதிர்கொண்டிருந்தால் அவை படிப்படியாக விலகிவிடும். இந்த நேரத்தில் உங்கள் எதிரிகள் மீது கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் வங்கிக் கடனுக்கு விண்ணப்பித்திருந்தால் அதை பெறலாம். மனைவி பெயரில் கடன் வாங்கி ஏதாவது வேலை செய்ய நினைத்தால் அதிலும் வெற்றி பெறலாம். கன்னி.
கன்னி ராசிக்காரர்களுக்கு சனி ஐந்தாம் மற்றும் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ஆறாம் வீட்டில் உதிக்கப் போகிறார். இந்த நேரத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து நாள்பட்ட நோய்கள் குறையும். நீதிமன்றத்தில் உங்களுக்கு எதிராக ஏதேனும் வழக்கு தொடர்ந்தால் அதிலும் உங்களுக்கு சாதகமாக சூழ்நிலைகள் செயல்படத் தொடங்கும். கும்ப ராசியில் சனி உதயம் மாணவர்கள் போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் பணியிடத்தில் போராட்டத்தை எதிர்கொள்கிறீர்கள் என்றால் இப்போது அதில் கொஞ்சம் குறையும். உங்கள் போராட்டத்திற்கான வெகுமதியை இப்போது பெறுவீர்கள். சட்ட வழக்குகளில் வெற்றி வாய்ப்புகள் உண்டாகும். உங்களுக்கு எந்த ரகசிய எதிரிகள் இருந்தாலும் நீங்கள் அவர்களை அடையாளம் கண்டுகொள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்களின் நிலைமை இனிமையாக இருக்கும் மற்றும் உங்களின் கடின உழைப்பு பணியிடத்தில் வெற்றியைத் தரும். இந்த காலகட்டத்தில் ஒரு நீண்ட பயணத்திற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் பெரிய வங்கிக் கடன் அல்லது கடனை திருப்பிச் செலுத்துவதற்கு அதிக நேரம் எடுக்கும் என்பதால் நீங்கள் அதை தவிர்க்க வேண்டும். காதல் உறவுகளில் தீவிரம் அதிகரிக்கும் மற்றும் உங்கள் காதல் செழிக்கும். துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி உங்கள் நான்காம் மற்றும் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்களின் ஐந்தாம் வீட்டில் உதிக்கப் போகிறார். உங்கள் பிள்ளைகளால் மகிழ்ச்சியை பெறுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் ஆசைகள் இப்போது நிறைவேறும் வாய்ப்புகள் உள்ளன. உங்கள் காதல் உறவுகளுக்கான சோதனைக்குப் பிறகு இப்போது முன்னோக்கி நகர்த்துவதற்கான நேரமாக இருக்கும் மற்றும் உறவுகள் வலுவடையும். கல்வியைப் பொறுத்தவரை நீங்கள் கண்டிப்பாக ஒழுக்கமான வாழ்க்கையை நடத்த வேண்டும் மற்றும் உங்கள் கல்வித் திட்டங்களை வலுப்படுத்துவதில் கவனம் செலுத்த வேண்டும். கும்ப ராசியில் சனி உதயம் உங்கள் வேலையை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் உங்கள் வேலையில் மாற்றம் ஏற்படலாம் மற்றும் உங்களுக்கு வேறு வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கும். உங்கள் வருமானத்தில் நல்ல உயர்வை நீங்கள் காணலாம் மற்றும் இந்த நேரத்தில் உங்கள் வருமானம் அதிகரிக்கும் மற்றும் உங்கள் வணிகமும் முன்னேறும். உங்கள் மனைவி மூலம் நீங்கள் நிதி நன்மைகளையும் பெறலாம். செல்வத்தை குவிப்பதிலும் நீங்கள் வெற்றி பெறலாம். இந்த நேரத்தில் ஒவ்வொரு வேலையையும் ஒழுக்கத்துடன் செய்வது உங்களுக்கு வெற்றியைத் தரும். விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி உங்கள் மூன்றாம் மற்றும் நான்காம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் நான்காம் வீட்டில் உதயமாகும். இந்த காலகட்டத்தில் உங்கள் தாயாருக்கு உடல் நலக் கோளாறுகள் வரக்கூடும் என்பதால் தாயாரின் உடல் நலத்தில் அக்கறை காட்ட வேண்டும். நீங்கள் குடும்ப பிரச்சனைகளில் கவனம் செலுத்தி அவற்றை புரிந்து கொண்டு உங்கள் பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். இல்லையெனில் வீட்டில் உங்கள் அந்தஸ்து குறையக்கூடும். குடும்ப வாழ்க்கையுடன் தொழில் வாழ்க்கையிலும் கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் வேலைக்கு அதிக உழைப்பும் எச்சரிக்கையும் தேவைப்படும்.
இந்த நேரத்தில் நீங்கள் பழைய வாகனம் வாங்கலாம் அல்லது ஏதேனும் ஆயத்தமான சொத்து வாங்குவதில் வெற்றி பெறலாம். கும்ப ராசியில் சனி உதயம் சகோதர சகோதரிகளுக்குள் சொத்து சம்பந்தமான தகராறு இருந்து வந்தால் அது சுமூகமாகி வீட்டில் அமைதி நிலவும் வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் வசிக்கும் இடத்தையும் மாற்றுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி உங்கள் இரண்டாவது மற்றும் மூன்றாவது வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் மூன்றாவது வீட்டில் உதிக்கப் போகிறார். கும்ப ராசியில் சனி உதயம் நீங்கள் பயணங்களால் ஆதாயம் அடைவீர்கள். சிறு பயணங்கள் செல்ல வாய்ப்பு உண்டு. உங்கள் பழைய நினைவுகளை புதுப்பிக்கும் ஒரு பழைய நண்பரை நீங்கள் சந்திக்கலாம். உங்கள் வேலையில் நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்கள் மற்றும் சகோதரர்களின் ஆதரவை பெறுவீர்கள். உங்கள் குடும்பத்தில் இளையவர் அல்லது உங்கள் உடன் பிறந்தவர் வெளிநாடு செல்லலாம். இந்த நேரத்தில் பணியிடத்தில் உங்கள் சக ஊழியர்களிடமிருந்து முழு ஆதரவை பெறுவீர்கள். இது பணியிடத்தில் உங்கள் செயல்திறனை மேம்படுத்தும். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் நண்பர்களில் ஒருவருடன் நெருங்கி வருவீர்கள். உங்கள் அதிர்ஷ்டம் மற்றும் கடின உழைப்பில் கவனம் செலுத்துவீர்கள். இதன் மூலம் நீங்கள் எல்லா தரப்பிலிருந்தும் நல்ல பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகளை பெறுவீர்கள். மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு சனி உங்கள் முதலாவது மற்றும் இரண்டாவது வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்களின் இரண்டாம் வீட்டில் உதயமாகும். உங்கள் நிதி திட்டங்களில் ஏதேனும் சிக்கியிருந்தாலோ அல்லது உங்களுக்கு பணம் வழங்கும் ஏதேனும் வேலை நிறுத்தப்பட்டாலோ அது மீண்டும் தொடங்கப்பட்டு உங்களுக்கு ஏராளமான பணத்தை தரும். இந்த நேரத்தில் நீங்கள் பணத்தை குவிப்பதிலும் வெற்றி பெறுவீர்கள். குடும்பத்தில் உங்கள் நம்பகத்தன்மை அதிகரிக்கும். நீங்கள் ஏதேனும் நாள்பட்ட அல்லது தீவிரமான நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியமும் மேம்படும். குடும்ப உறுப்பினர்களுடன் நிலவி வரும் வாக்குவாதங்களில் இருந்து விடுபடுவதுடன் அவை தீர்க்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. உங்கள் பணியிடத்தில் உயர் பதவியையும் பெறலாம். கும்ப ராசியில் சனி உதயம் உங்கள் ஆரோக்கியம் மட்டுமின்றி உங்கள் நிதி நிலையும் வலுப்பெறவும் வாழ்வில் முன்னேறவும் உங்கள் தினசரி வாழ்க்கையில் யோகா மற்றும் ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் சில சொத்துக்களை வாங்கலாம். இது தவிர எந்த ஒரு சொத்தை வாங்கினாலும் விற்பதன் மூலமும் நல்ல லாபம் பெறலாம். கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு சனி உங்கள் பன்னிரண்டாவது மற்றும் முதலாவது வீட்டின் அதிபதியாகும். இப்போது உங்கள் ராசியின் லக்கினம் அதாவது முதலாவது வீட்டில் உதிக்கப் போகிறார். இந்த நேரத்தில் உங்கள் ஆளுமையில் கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் குறைபாடுகளை நீங்கள் கவனிக்க வேண்டும். கும்ப ராசியில் சனி உதயம் நீங்கள் சோம்பேறியாக இருக்கக்கூடாது. ஆனால் ஒவ்வொரு வேலையையும் முழு உழைப்புடனும் நேர்மையுடனும் செய்வதில் கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் புதிய வழக்கத்தை உருவாக்க இதுவே சிறந்த நேரமாக இருக்கும்.
யோகா, தியானம், உடற்பயிற்சி போன்றவற்றை உங்கள் தினசரி வழக்கத்தில் சேர்த்து உங்கள் மனம் மற்றும் உடலின் ஆற்றலை அதிகரிக்க முயற்சி செய்யுங்கள். பணியிடத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். உங்கள் வேலையில் சிறப்பாக செயல்பட முயற்சிப்பீர்கள். பெரிய அளவில் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் நிதி நிலைமையை மேம்படுத்துவதோடு உங்கள் தொழில் வாழ்க்கைக்கும் நல்ல நேரமாக இருக்கும். உங்களின் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். இந்த நேரத்தில் உங்கள் மனைவியை மோசமாக உணரக்கூடும். இருப்பினும் நீங்கள் உங்கள் கருத்தில் உறுதியாக இருப்பீர்கள். இது மெதுவாக ஆனால் நிச்சயமாக உங்கள் உறவுகளை மேம்படுத்தும். உங்கள் சகோதர சகோதரிகளுக்காக நீங்கள் நிறைய செய்ய விரும்புவீர்கள் மற்றும் அவர்களுக்கு உதவுவீர்கள். இது அவர்களுடனான உங்கள் உறவை மேம்படுத்தும். சிறு பயணங்கள் வெற்றியை தரும். வாழ்க்கையில் வெற்றி பெற உங்கள் முயற்சிகளில் நிலைத்தன்மையை பேணுவதில் கவனம் செலுத்த வேண்டும். மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு சனி பதினொன்றாம் மற்றும் பன்னிரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் பன்னிரண்டாம் வீட்டில் உதயமாகும். நீண்ட நாட்களாக வெளியூர் செல்ல நினைத்தால் உங்கள் விருப்பம் நிறைவேறி விசா கிடைக்கும். கும்ப ராசியில் சனி உதயம். ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். சிறிய நோய்களை கூட புறக்கணிக்காதீர்கள். ஆனால் அவற்றில் முழு கவனம் செலுத்துங்கள். இல்லையெனில் அவை கடுமையான நோயின் வடிவத்தை எடுக்கும். இந்த நேரத்தில் உங்கள் செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். ஏனெனில் அவை மிக வேகமாக அதிகரிக்கும் மற்றும் உங்கள் நிதி நிலைமையை பாதிக்கக்கூடிய சில நிலையான செலவுகள் இருக்கலாம். உங்கள் குடும்பத்தில் உள்ள வயதானவர்களின் உடல்நிலை மோசமடைய வாய்ப்புள்ளது. எனவே அவர்களின் ஆரோக்கியத்திலும் நீங்கள் அக்கறை கொள்ள வேண்டும். நீங்கள் தியானம் மற்றும் யோகா செய்ய வேண்டும் மற்றும் ஏழைகளுக்கு ஏதாவது சிறப்பு தானம் செய்ய நினைக்க வேண்டும். இதைச் செய்வதன் மூலம் நீங்களும் அவருடைய ஆசீர்வாதத்தை பெறுவீர்கள். அவருடைய ஆசியுடன் உங்கள் எல்லா வேலைகளும் செய்யத் தொடங்கும்.